தம்பி நீங்கள் ஒன்றும் நினைச்சு ஃபீல் பண்ணாங்க, உங்களோட வருங்காலம் வந்து நல்லா இருக்கு.
இங்க விட்டுட்டாங்க இங்க
இந்தி அப்பு ஏந்து வாடா தள்ளி விட்டு குடப்பட்டு கவுனா எல்லாம் வச்சா அப்படி இல்ல கணக்க வடிவு வடிவா கோப்பை ஓ வட்டுவா பன்னிரெண்டாயிரம் மரவாசி தூரமா ஒரு இருப்பா வளர விட்டா ஆயிடுச்சு.
பிடிச்சி கொடுங்க. அண்டாவது கலக்க போறீங்க உடனே. அப்ப
அப்படி சொல்றோம் இது கிடந்த வைத்தாண்டே பார்த்தேன்.
இருக்கு இந்த குண்டானாக்கள் போய் வர இருக்காது.
அம்மாண்ட திறமை அப்படின்னு
கட்டி போட்டு காட்டுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
ஆமாம்மா.
நான் பிஸியா இன்றைக்கு நாங்க எங்க
குரலை காணிங்க.
அம்மம்மா.
நிக்கிறோம்னு பார்த்தா
சத்தமா
ஆ
எங்களோட பற்படியில
சத்தமா சொல்லுங்க.
அம்மா
ஆமா அம்மா, நீங்கள்
பிஸியா.
ஓகே. இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எங்க வீட்டை தான் வந்துட்டு நிற்கிறோம். என்னமாம்மா எங்க இந்த வீட்டை பின்னால பாக்கு மரத்துக்குள்ள நிற்கிறோம். என்ன ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நமக்கு வந்து நேற்று பார்த்துட்டு எங்களுக்கு இந்த அப்பாண்ட தோசம் என்ன, அதாவது வந்துட்டு எங்கள் அப்பாண்ட பதிமூன்றாவது தோசம் சொல்லி போட்டிருப்போம். வந்து நல்ல எல்லாருமே வந்துட்டு நல்ல மாதிரி எல்லாமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அப்பாண்ட ஆத்மா சாந்தி எடுக்கணுமா, நல்லா இருக்கணுமா அப்படின்னு வந்துட்டு எல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயுமே கூட வந்துட்டு ஒரு அக்கா கூட சொல்லியிருந்தோம், தம்பி நீங்கள் ஒன்றும் நினைச்சு ஃபீல் பண்ணாங்க, உங்களோட வருங்காலம் வந்து நல்லா இருக்கும் தம்பி, ஒன்று யோசிக்காதீங்க. ஒன்று அம்மம்மா வந்துட்டு கொஞ்ச காலத்துக்கு இருந்தாலும் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் கட்டி போட்டீங்கன்னா நல்ல மண்ணும் சொல்லி கிடக்கு.
என்ன
உங்களை இந்த பாக்கு மரத்தை வச்சு கட்டி போட்டாவனே அம்மா. ஆ அம்மா
ம்
ம் பாக்குமரத்தோட சேர்த்து கட்டி போட்ட தன் வேலை செய்வா.
அம்மம்மா பாக்கு மரத்தை வச்சு கட்டி போடு. இங்க இந்த பாக்கு மரம் வந்துட்டு எங்கண்ட மாமா இறந்த மூட்டம், அதாவது வந்து அம்மான்ற எத்தனை அம்மாங்க
ம் நாலாவது மூன்றாவது
கடைசியோ ஆ எத்தனை தெரியாது.
மூன்றாவதுரா
உனக்கும் மாத்திரைக்கா வேண்டிய
ஆ மூன்றாவது புள்ள வந்துட்டு
ரெண்டாவது மகன், மூன்றாவது அக்கா, நாலாவது நான்.
மூன்றாவது மகன் வந்துட்டு இருந்தா போல இந்த பாக்கு மரம் அந்த குடுக்குறான வீட்டுல வந்துட்டு அந்த ரட்டிக்கு அந்த மூட்டம் வந்துட்டு நம்ம கையை பக்கம் இல்லை.
அந்திரடிக்கு அந்திரடிக்கு வந்த பாக்கு மரம்
ஆஹ் அந்த அந்த ரட்டிக்கு வந்து பாக்கு மரம் தான் வந்து இதுல நிக்குது. உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் இங்க கதைச்சு கொண்டு நிக்கிறோம். காரணம் வந்துட்டு அன்றைக்கு நாங்கள் அம்மம்மாண்ட கோழிக்கூடு போட்டிருப்போம். அதாவது வந்துட்டு அம்மம்மா மண்ணில் வந்துட்டு மொழுகி கட்டுறான்னு சொல்லி ஒரு கோழிக்கூடு போட்டிருப்போம். உண்மைக்கு வந்துட்டு அதை பார்த்தவங்க வந்துட்டு எல்லாருமே சொன்னாங்க என்னண்டா, அம்மம்மால வந்து நிறைய திறமை இருக்கு தம்பி, நீங்கள் வந்துட்டு அம்மம்மான திறமையை வந்துட்டு ஒவ்வொன்றா வழி கொண்டு வரட்டுமா, இன்னும் கொஞ்ச காலம் போனாண்டா நிலால ஓட போறாக்கான சந்தர்ப்பம் இருக்காம். விளங்குது.
உண்மைதான். அம்மா திறமை பாருங்க, வச்ச கோழி கூடு வெறும் கூடு மேல் கூடா தூக்கி கொண்டு வந்து வச்சது அம்மா கீழ் கூடாக்கி வச்சிருக்கிறா.
உண்மைக்கு வந்துட்டு வித்தியாசம் எல்லாம் செஞ்சு வச்சுக்கா.
அதுவும் பத்தாததுக்கு எங்கட வீட்டையே நாங்கள் இன்னும் முன்னுக்கு ஒரு சாப்பிட்றாக்கையில அம்மா கோழி இறக்கி வச்சிருக்கிறா, அவுட் கொண்டு வச்சிருக்கிறா.
ஓ அவுட் கோல் அவுட் கோல் இறக்கி வச்சிருக்கா. அதைத்தான் வந்துட்டு நீங்களுமே அதானே
அது மலைக்கு ஓடி வந்து நிற்கும் கால்.
அந்த கூட்டு கணிக்காதோ
வேற லெவல்ல செஞ்சு வச்சுக்க.
வீட்டுக்கு போங்க வெளியாலையும் போங்க, தண்ணி போகாது.
நான் காட்டுறேன் உங்களுக்கு. உண்மைக்கு வந்து தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. என்ன தொடர்ச்சியா வந்து வீடியோ பாருங்க. இப்ப நாங்க வந்துட்டு அம்மம்மா செஞ்ச அந்த கோழி கூட்டையும் அப்படி வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு அந்த பறன் என்னன்னு சொல்றோம் அம்மம்மா, அது
சட்டி அட்டாள
அது அடிவான காட்டால
ஆ சட்டிவான கலக்கிற சி கவக்கிற அட்டாலேன்னு சொல்றோம்.
அட்டால
அதாவது எங்க இடத்துல பரணன்னு சொல்றோம்.
இதே மாதிரி இதே மாதிரி
என்ன பரணன்னு சொல்லது அந்த வெள்ளி சட்டியில் வந்துட்டு வச்சுட்டு காய போட்டு என்ன அதுவும் மாதிரி செய்ய போறோம்.
நாங்க அட்டாள.
அதே மாதிரி பார்க்க போறீங்க. ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்துட்டு கோழி குஞ்சுகளுக்கு சாப்பாடை வச்சுட்டு நாங்கள் பார்ப்போமே.
ஓ
சாப்பாடை போடுவோமே. என்ன இது என்ன சாப்பாடு எடுத்து வச்சுக்கிங்க சொல்லுங்க?
சோறு சோறு சோறும் ரச்சி கிடைக்கும்.
சோறும் சோறு வச்சு கறி மற்ற என்ன பிளாக்கோட்டையும் கிடக்கு,
பிளாக்கோட்டை பருப்பு
பைத்தங்க எல்லாம் கிடக்கு. என்ன வாங்க
பா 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 வா குண்டா குண்டா வா
ஃப்ரிட்ஜில் வச்ச சோறு நிக்க சொல்லு வாரணுண்டு.
இங்கே பாருங்க.
சாகப்பட்டுக்கல வா
இது சும்மா வச்சுக்கிட்டாரு தவிர
ப ப ப ப ப ப கூப்பிடுங்க.
பா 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 அதில் பயப்புகள் இதை பிடிக்க போதா? வா சரி நாளை இன்னைக்கு வா
இதுதான் அம்மாவு அன்றைக்கு நாங்க மொழிகி கொடுத்தது.
வா வா.
இங்கே பாருங்க, அம்மா எத்தனை கோழி? மூன்று அஞ்சு கோழி. என்ன அந்த கோழியெல்லாம் எண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது இல்லோன்னு எண்ணினாலாம் செத்து போயிடுமா?
ஏ
உண்மை கதையாது.
சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு, காட்டு
சரி, கோழி குஞ்சு நான் சாப்பிடு. உண்மைக்கு வந்துட்டு பாருங்க, இதுதான் வந்துட்டு அம்மம்மா செஞ்ச அந்த கூடன்னு என் தம்பி அது கிடக்கும்.
இது எடுக்கிறியோடா பாரன் சட்டம்
எங்கே போறீங்க? ஓ இங்கே பாருங்க, இதான் வந்துட்டு அம்மம்மா செஞ்ச கூடு. இதுக்காக வந்துட்டு கீழ் கூடு.
அது கூடு. ஆனா இதான் முன் அவுட் ஸ்கோர்
ஓ இங்கே வாங்க, அவுட் கோல்ன்றாக்கி கிடக்க. என்னம்மா
ரெண்டு தடி வச்சு தாரம் கொடுத்து ரக்கி கிடக்கு. ஏன்னா அங்க தூவானம் மெத்தாதபடி, அங்க தூவானம் மெத்தாதபடி இங்க ரக்கி கிடக்கு.
என்னண்டு?
உண்மையில விருப்பப்பட்டா நாங்களும் எப்பனுக்கு இருக்கலாம். என்ன அப்படித்தான் துப்புரவா கிடக்கு.
ஓ ஆமாண்ணு,
முன்பக்கங்கள் எல்லாம் மண்ணிரவி
நான் நினைக்கல தெரியும் இப்படி செய்ய போறாண்டு இந்த பிளான்ல.
மண்ணிரவி எல்லாம் கூட்டி பாரன் நான் சட்டை பண்ணி வச்சுட்டு
ம் சரியா. உனக்கு வந்துட்டு இதான் வந்துட்டு கூடு பாருங்க. உனக்கு வேறு லெவலில் கிடக்கு. இங்கே இஞ்சால நெட்டெல்லாம் அடித்து உருவாக்கலாம் காட்டி கிடக்கு. தூவானங்கள் படக்கூடாண்டு. கீழேயுமே வந்துட்டு கோழிகள் வந்து இங்கே பாருங்க நிம்மதியாக வந்து நிற்கிங்க. இங்கே இங்கே பாருங்க, ஒரு அவுட் கோல்.
அந்த கோப்பைக்கு தண்ணியை வச்சு போட்டு போறோம். அந்த சின்ன கோப்பைக்கு அநியாயமா வேற அம்மா
ம் இங்கேம்மா அவுட் கோல் மாதிரி கிடக்கல அப்படி என்ன அது கூடு அப்படியே அவுட் கோல். சரி, நாங்கள் இப்போ வந்துட்டு அம்மம்மா கத்தி எடுக்க போயிட்டு நாங்கள் பார்ப்போமே. இப்போ என்னம்மா திடீர்னு உள்ளே வந்து நீங்கள்?
உள்ள வந்து நான் ஒரு புள்ளி வந்து சட்டை தைக்க கொண்டு வந்தது.
ஆ
அப்போ எடுத்து கொண்டு வந்தது இது அளவு சட்டை. இது நான் தான் தச்சு கொடுத்தேன். நான் இதுவும் இல்லை.
எது? ஆ இது அளவு இல்லையா உங்களுக்கு? அப்போ
அப்போ இந்த அளவைத்தான் கொண்டு வந்து தந்து கிடக்கு.
ஆ
வீட்டுக்கு போடுறதுக்கு தான் போட்டு அளவு சட்டை பின்ன சரி அண்டைக்கும் வரைக்கும் என்ன இல்லையா பின்ன திருப்பி கொண்டு போட்டுது.
ம் ம்
அப்போ இப்போ வாங்கினான்.
ம் துணியை பார்க்கும் நல்லா கிடக்கு.
ம்
இப்போ நீங்கள் தச்சு கொடுக்கணுமே, எப்போ தரட்டாம்?
எப்போன்னு சொல்லல, நாளைக்கு வெட்டுவாங்க.
சரியா. என்ன துணி என்ன உடுப்பு தைக்கணும்?
கணக்கு குடப்பட்டு கவுனா லேஸ் எல்லாம் வச்சா தொரியெல்லாம் வைப்பியலோத்த.
ம் ம்
நான் சொன்னேன், தொரியெல்லாம் வச்சு நல்ல பட்டன் வச்சு சரி தச்சு தரலாம்.
ம்
ஏற்கனவே ரெண்டு சட்டை வெட்டினபடி இருக்கு. எனக்கு ரெண்டாள் ஒரே தோல் மூடு கை மூடு எல்லாம் கொட்டி விடாது.
ஓ சரி. இப்போ அம்மா கத்தி எடுத்துட்டா சரியோ?
அப்ப நாளைக்கு நான் இது நாளைக்கு தைக்கணும் மகலியாகணுன்றேன்.
கத்தி எடுத்தா ரக்க மாட்டேன் என்னண்டு சட்டை கொடுத்துதான். சரி, அப்போ நீங்கள் கத்தி எடுத்தபடி நாங்கள் பட்டுவோம். கத்தியால் வாங்க பட்டுவோம். இதில் வந்துட்டு அந்த என்ன செய்ய போறீங்க? தட்டியோ
ஓ சத்தியா அச்சாளா.
அட்டாள
அட்டால வந்து நம்ம மேலே கிடப்ப ரெண்டு தூண் போட்டு வச்சு கிடக்குது.
ஆமா, இதுக்கு இங்க நம்ம நீ இங்க தானே உள்ள விட்டு இருக்கிற, இதுக்குள்ளானே வரப்போகுது.
எதுல
இது
ஓ
எதுல வர போகுதுன்னு?
காணுமே, இந்த மரத்தை கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கலாமே.
ஏய்
நுந்தளவுத்துலயோ
ஏ நீங்க அண்டாவில் கலக்க
இல்லை நீ
பாப்ப பார்க்கத்தான் போறோம்.
போறீங்களே. ஆ அண்டாவில் கலக்க போறீங்க ஒன்று.
அப்படி இல்லை, கணக்க வடிவு வடிவா கோப்பை வெள்ளிச்சட்டி
அப்ப
அதெல்லாம் பணி
சின்ன
அது காய வைக்கிறார்கள் அந்த வேலை சமைக்கிற டைம் எடுக்கலாம்.
வழியை நான் செய்து இங்க கொடுக்க வைக்கலாம் தானே.
அதைத்தான் நான் யோசிச்சேன். நம்மள செல்ல கிளியப்பா ஆ அண்ணே செல்ல செல்ல கிளியப்பா கூப்பிட்டு கேட்டுனா அம்மம்மா வந்து இந்த பிளான் செஞ்சிருக்கா, அங்கேயும் கிடக்கு, ஏதாவது ஆட்கள் போய் வர்றது.
திருப்பாங்கால வைக்கப்ப
அது புடுங்குறாடா.
இது நான் நினைக்கிறேன் சொல்லுவாங்க, இது வந்துட்டு அதோட ஜாயின் பண்ண போறீங்களா? இதுக்கெல்லாம் போய் வர்றது, இதெல்லாம் போய் வரேன்னு நினைச்சேன்
அப்ப போற இல்லையோ ஒரு தரம் இதா இது இல்லதான்
அதான் நான் யாரும்
நான்.
நீ வட்டாலே கலந்தோ
வட்டி நீ வட்டி உனக்கடா வட்டி
அப்படி வந்துட்டு இதுல கிடக்கு மெனக்கடையில இங்கே பாருங்க, இதுல செஞ்சு கிடக்கு. அப்படி இதோட சேர்த்து தான் செய்ய போறீங்க, இதோட சேர்ந்து தான் செய்ய போறீங்களே.
உன் வட்டி நான் தானே நான்.
அதை நாளே பார்ப்போம்.
ம்
அது இன்றைக்கு வெட்டுவோம் வெட்டுவோமே வாங்க.
ஆனா இது இதுங்கோ கதவு வைக்காதேனே அம்மா, நல்ல வரித
என்ன மட்டையால் வடிவா இருக்குமே. நான் இல்லை.
அது ரெண்டாம் போடு எல்லாம் கலட்டும் தடுக்க.
இது என்ன நானே பிஸ்கெட் மேய்க்கிறது
காலம்.
அதான்
இந்த காலை தான் கறி காய்ச்சி சாப்பிட்றேன்.
அங்கே மேலே ஒட்டி இங்கே விட்டு
டீச்சர் சொன்ன
ம்.
இதை ஒட்டு.
இல்லையா
ஓ ஒட்டு.
இப்போ இது இப்படியா வெட்டி இங்க அப்படி தப்புறான் சட்டி பானை இப்ப பானை இதுதான்
இங்க இங்க கை இடம் கிடக்க அங்க போய் நின்று வெட்டுற. இங்க கையில போட்டு தான் வெட்டணும்.
இதுதான் ஏதோட கத்தி சரி வரடா, நீ வெட்டடா.
ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஒரு நகரம் தெரியாது.
அப்படின்னு நசையில என்ன?
அம்மா நீ செய்யண.
அதான்
தராங்களான்னு
ஆ
காலமா பேசுற பேச்செல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு இருந்த வார்த்தைய
ஓட்டு. ஆ அப்படி ஓட்டு அடி
இன்னும் சரியா இருக்கும்.
அடா நீ உன்னோட முண்டாங்களும் சரி இதா இப்ப வேண்டாம் வெட்டு.
ஓட்டு.
ஒன் ரெண்டே ஒண்டா வரட்டு
ஆ அப்படி வெட்டினாலும் சரிதான்.
ஆ அது இதெல்லாம் சின்ன சின்ன அவருங்க.
வெட்டி அங்கால தள்ளி விடுத்து. ஆ
மட்டுமா கத்தி பிள்ளையான கூர் காணாது
அது நல்ல கூர் போட்டு நீ வெட்டாடி தானே
ஓ வட்டுவா பனிரெண்டாயிரம் மரவாசி தூரமா ஒரு இருப்பா.
நீ கையெல்லாம்
அம்மா வயசுக்கு தக்கனபடி இனிமே இனிமே நடக்கணும் நீங்கள் சொல்லிக்கிறாரு.
கிட்டவா இப்போ புண்ணுல
இப்ப வயசுல என்னென்ன மாதிரி செய்யணுமெண்டு
அது என்ன
அதானே
அதை விட்டுட்டு பனை ஏறுறன், மாமரத்துல ஏறுறன், கதியால் வெட்டுறன், நீ வெட்டடா.
வெட்டு
கூட்டத்து மின் வெட்டுறாங்க.
உம்
இந்த வெட்டி தான் தானே அந்த பக்கம்.
அது ஜீவிக்குது.
இது நானும் மட்டும் தானே பதினஞ்சு எடுத்து
ஆ சின்ன வாங்க பாய் பாய் சின்ன வெட்டு விழுவாண்டு பாய்.
ஆமா நீ இல்ல அவன் அப்படித்தான் வெட்டுறவேம்பிடா.
அப்புறம் ஒரு வட்டில விழுத்தோணுமா?
எல்லாம் தான் தானா செய்யணும், தான் தானா எல்லாம் நல்ல பேர் எடுக்கணும்.
சரி சண்டை விடாங்க, சண்டை விடாங்க.
சரி விடுங்க.
இப்ப சண்டை வர ஒன்றும் இல்ல.
ஆங்கால இங்க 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 இறக்கி விட்டு
ஆ சண்டை வர ஒன்றும் இல்ல. அம்மம்மா அம்மா பேசுகிறாளோ கொஞ்ச நாள் அம்மா தான் அழுவா, அம்மா அழ மாட்டா.
ஏய் இங்க விட்டடா பொறுத்து இப்படி.
அதால சொல்லி சத்தம் போட கூடாது. ஆ எவ்வளவு அனுமா
ஆ வெட்டு
வாகன முதல் வளர விட வளர விட்டு ஆக்கினேன்.
வீட்டுக்கு
ஆனா அப்படி சொல்ற முது கிடந்த தாண்டே பார்த்தேன்.
மரத்தை எடுத்து எடுத்து சொதி வைங்க உண்டைக்கா.
இல்லாட்டி வர்க்கையில் ஆகுறான்.
இரவுக்கு
நான் அக்கா விட்டு அனுப்பிட்டேன்.
ஆ இந்த வெட்டு இந்த
இரவு சொதி வைங்க.
இந்த ஒரு வட்டி அங்கால கரண்ட் வய
கீழே காய்ச்சி வெட்டு பறிச்சு வெட்டனப்பா பறிச்சு புடி வெட்டி இங்கால விட்டேன்.
அம்மா இனிமே குருத்து வேலைக்கு முன்னமே கதிரையை போட்டு முறிச்சு விடணும்.
இங்க காலம் இருந்துருமில்ல அதுதான் தான் போட்டு
உம் காகமும் இருக்காது.
அந்த இனி அந்த அளவுக்கு நின்று வட்டிங்கன்னா இங்கே அஞ்சு விடும்
காமி தானே செய்தது வளர்ந்தானே எல்லாம் கொத்து படுது.
பாருங்க துண்டு கத்தியால வெட்டுறாரு.
வாகராணிய வெட்டவே
அங்கால அந்த இந்த லைன் கம்பி இடாது அந்த விட்டாரு.
அப்ப எப்படி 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 வரணும்
இந்த காரி அங்கால ஓட்டு இங்கால ஓட்டுங்கன்னா இங்கே அஞ்சு விடலாம்.
ஓமா ஓமா ஓமா
என்னண்டு
காரியை போட்டு அங்கால நின்று வெட்டினீங்கண்டா இங்கே சரிச்சு விடலாம். அங்க கரங்கண்டு கம்பி கம்பி எல்லாம் இடாது.
நீ வெட்டடா விருப்பம் கரண்ட கணக்கு சத்தப்படாத.
அதுக்கு தான் நான் குஞ்சு தம்பி நினைக்கிறேன்.
கொஞ்சம் தான் நினைக்கிறேன்.
குஞ்சம் வேணும்டா என்ன
அவன் போட்டி வேற பழைய சாப்பாடு கம்பிக்கு மாசட்டு மண்ணு
பழைய போனா போய் காணாம பாரு.
இந்த லைன் வேலை செய்யும்.
இப்ப அவாக்கு கதியால் விழுந்தாலும் கவலை இல்லை, நாடகம் போயிருமுண்டு.
இங்க விட்டுட்டாங்க இங்க
இந்த அப்பு ஏந்து வாடா தள்ளி விழுத்திடுவாங்க.
பிடிச்சி குனிக்க
இங்க விட்டாடா விட்டடா.
ஆமா அப்ப அங்கே விட்டுட்டோனே
ஓ அதான் இது.
என்ன செய்யும் கத்தி கொண்டே
வா காதல கொண்டு வாருங்க.
ம் இங்க விடு இங்க வை
இந்த எத்தி கொண்ட கிர குடி ஆசைப்படுற.
இதே என்ன பண்ணிட்டேன் இங்க.
உள்ள போ.
அப்ப நீங்க இஞ்சால வாங்க.
ஓ நீ விட்டாரு அதை ஒன்றும் செய்யா.
வானே மஞ்சால் அம்மா வா இங்கேயா
நீ இங்க இங்க விட்டு விடு. ஆ
அம்மா அம்மா அம்மாவுக்கு மட்டும் இந்தா கோவிந்தா கோவிந்தா.
என் வாயில ஒண்ணு தெரியா
இங்க கத்தார கையை பிடிச்சி இங்க தள்ளி விடுவாங்க. இங்க அங்க கரண்டு காந்தி ஏன் ஆ தள்ளி விடு இங்க தள்ளி அது விடாது.
அங்கே போன வாயில விட போனேன்.
ஆ சரி.
சரி
இந்த ஒரு படியாத வேலைக்கு சண்டை கண்டால.
ஆ
நானும்
ம்
வா. இந்த முள்ளோடு வந்து இந்த வண்டு இந்த சின்ன கிடக்கிற வண்டு வர.
ஐயோ
அதை நானே செய்யும்.
ஆ கண்களை விட்டாத இங்கால வா.
ஐயோ வட்டி விழுத்தவே எனக்கு மிஞ்ச
என்ன மண்ணும் செய்யல விழுத்தியாச்சல்ல.
ம்
உருவி உருவி வறுக்கிறேன்.
அதுல பலன் உள்ள அதான்
இங்கால விடு. ஆ சரி வா.
என்னே அம்மா
இந்த வண்டு வர எடுக்கு.
அதையும் செய்யுதானே.
ம்
வாடா இஞ்சால
என்னே அம்மா
அது காரையில கட்டிருந்தா
வா தம்பி.
ஆ உரி உரி
ம்
என்ன இதெல்லாம் சரி கட்ட அப்படிங்க
வருது.
ஓ ஓ நான்
முறிச்சு தந்துட்டாங்க.
அது தெரிஞ்சாயிரம் அதனால ஒரு வட்டு.
கத்திப்புல
ஆ அப்படி வட்டு.
அங்க வேற அங்க விட்டுட்டு போய் அங்க விட்டுறாங்க.
நான் தான் மட்டும் போனேன் எல்லாத்தையும் வட்டி போட்டு மட்டும் வந்தேன் நான்.
அப்படி அங்க விட்டு
ஆ காலைல போதாத
ஏனம்மா வில்லங்கத்துக்கு நிக்கிறா வட்டி முடியாட
காது மேலா வாடா இருந்து வா.
அந்த கிளியையும் பட்டி விட்டுருக்க கையோட அதை
எது ஏ
விட்டா இப்படியே பார்த்து பார்த்து எல்லாம்
அதையும் பட்டி நானும்
ஏ அதே உண்மையா யோசிச்சுப்பாங்க.
சொல்லுவோம்.
அதை உங்களை என்ன கேட்டேன்னு யோசிப்பாங்க. உங்க தான் ஒன்று தான் இந்த வேலை ஒன்று சும்மா கிடக்கு பாருங்க.
ஆனால் எல்லாம் பாஞ்சு வச்சத பாரு என்ன மாதிரி
இல்ல அந்த கிடக்கிற வெக்க வெக்கையா இருக்கு மேடம், வெயிலா இருக்கு.
நகுதானே பக்க ஏழாண்டு போயிட்டு சொல்ல
நான் இதை கொண்டு வச்சா ஃப்ரிட்ஜுக்கு ஏண்டா வைக்கலாம்.
இதை கொ இதை கொண்டு வட புரிஞ்சுக்க அடிச்சு கிளப்பினேன் சவுக்கம் தெரியாத.
இதுதான் நாளைக்கு உருட்டி ஓட்டு
ஏன் மரத்துல மரத்து சாப்பிடாத நல்லா கிடக்குன்னு சொல்லுவேன்.
நான் சாப்பிட்றதே இல்லை.
ம் அது உனக்கு அங்கே விளங்க போகுது.
கீழே ஓட்டுறாங்க பாருங்க ஓட்டுறாங்க. அதை சாப்பிட்டாரு.
சரிங்க சரி ஓகே. நாங்கள் எல்லாம் வட்டி நான் சிராஜி போட்டு பார்ப்போமே. அதே அந்த பரன் செய்கிறாங்க வந்துட்டு நாங்கள் இதில் வச்சு தான் செய்ய போகிறோம். என்ன நேர் பார்க்க போகிறோமா?
ஒரு நேர் பார்க்க போறான் நேர்.
சி நீர் மட்டம்
அங்கே வந்தால் என்ன பண்றது?
பூ
ஆ இப்படி கீழே வை.
வைக்கட்டா இது?
ம் ம் இப்படி வளரக்கூடா.
மதில் வீட்டை இது பின்னால மதில் தானே கட்டுறோம். இல்ல அழகு பாக்குறதுக்கு.
நீ சாப்பிட்டு அப்பா
அம்மா என்ன இங்கே மடிச்சிட்டு
ஆ உங்க அடிக்கிற முடியும்.
அடிக்கிற பண்ணு. ஓ தொட்டியா வந்தா வரட்டும்.
ஆடி
அப்புறம் ஒரு
ரைட். என்ன முன்னாடி அடிக்கிறது?
இது போதாது.
என்ன அடிச்சா உடைச்சி போடும்.
என்ன இது கடிக்கலாம் இந்த பூரை.
அதில் அப்படி அடிக்கிறாரு.
ஓ பூரை சங்காளத்தில் அடிக்கலாம்.
இங்கே இப்படி வை.
இல்லை வைக்கிறேன்.
ம்
ஒரு கொஞ்சம் அடிக்கிறோம்.
அடிக்கலாம்.
மூவாயிரம் இப்படி இழுத்து பிடிக்கல. அதோ
விட்டு பிடிக்கா விட்டுடும்.
அதான் நானும் சொன்னேன். இங்க வேற
இல்லை இப்போ அடிச்சா நிற்குமா? மலைச்சி விட்டா
ஆ இது இன்னும் இந்ததா போகும்.
இது ஒன்றான இடமா?
இல்லை இல்லை அப்பமா வேணாம் வேணாம். இது கலட்டி போடும். ஏனண்டா
ஆ காட்டி போடு.
இது கடி
அதில் கட்டு கம்பியா கட்டி விட்ட மாட்டா
ஆ கண்டிக்க போடு.
இது கடி இது கடிடா நிக்குமாடா.
அடிக்கல. அது
இப்ப நான் சொல்றேன்
ஐயோ பாவம்
கொண்டு
நிக்காது. இது நீ அடிக்கிற இதுக்கு
நொந்துட்டு.
ஒரு நான் இழுத்து பிடிக்கிறேன்.
பாவம் சின்ன பிள்ளை
ம் நீ அடிக்கிற நீ அடிக்கிற காஞ்சி பஜ்ஜியடா இங்கே அம்மாவோட தான் வைக்கிறான் சட்டம் தெரியுமா?
ஒரு பத்து இங்க வந்து நீ வந்து போங்க போ தள்ளு நீ பார்ப்போம்.
நே நே எல்லாம் நே எல்லாம் நே
ஆ இப்படி இழுத்து இருக்காங்க.
இப்படி அடிச்சா கலண்டில் போடும் போயிடும் இல்லை விட்டோன்னு.
இல்ல அதை தான் கிட்ட சொல்லி போய் தான் இழுத்து வச்சு அடிக்க போறாவா?
அவன் போட்டு இங்கே அது சொல்லுவாங்க.
இதாக
இங்கே வந்து
அதான் வேலை இல்லை.
அது வடிவா இருக்கும். இந்த குண்டானாக்கள் போய் வர இருக்காது.
இதுக்கே நாங்கள் போவேன் நான்.
அது சரி என்ன இப்போ
நீ அதுக்கு தானே ராணியை வச்சு விடு, இது கட்டுவோம்.
அது காண்டாணி
என்ன நடுவு நடுவு இந்த சைட்டு
பாரு போகும் கலராக அப்படி மடிச்சு விட்றேன் மேலுக்கு.
மடிச்சு வந்தாலும் நாடு
இதை பிடிச்சு கொண்டு இல்லை நான் நாளைய கட்டில்
இங்கே ஆடாது, என்னமா ஆடாது.
பூர்த்தியா வந்துட்டுலாம்.
கரெக்டு மெல்ல நேரா தானே போட்டு வச்சிருக்கிறதான்.
என்ன கட்டுக்கம்
ஆனால் பார்க்க இந்தியா வந்து போச்சு, அங்கே ஒழிஞ்சு போச்சு.
அது உங்க பிள்ளை
அப்ப
ஆ சரி விடு.
இந்த கதியா இல்லை வெளியா நிற்கிது.
விடு, கட்டு கம்பி தான் கட்டு.
ஆ
சரி கொண்டாங்க. கட்டு கம்மி ஒன்று, கட்டு கம்மி ஒன்றா. உண்மைக்கு வந்துட்டு இதெல்லாம் வீடியோ போடணும்னு யோசிக்காங்க. உண்மைக்கு வந்துட்டு எல்லாரும் கேட்குறது அம்மம்மா வந்துட்டு வேலை செய்யக்கல தம்பி எடுத்து எடுத்து போட அம்மம்மா செய்யக்க பார்க்க ஆசையாக இருக்கும் பெம்பலாக இருக்கும்னு சொல்லுவீங்க.
அம்மம்மா நல்லா திறமை.
அதுக்காண்டி தான் வந்து இப்போ அது இந்த எனக்கு கூட விருப்பம் இல்லை தான் எடுக்கல. இதெல்லாம் ஒரு வீடியோ போடணும்னு உண்மைக்கு வந்துட்டு நீங்கள் கேட்குறதுக்காக தானே. அதுக்கு பிடிக்குமா அம்மம்மாண்டா ரொம்ப.
இதுக்கு என்ன வாங்கி வைக்கிறோம்?
எதுக்கு மேலுக்கு என்ன மாதிரி வரிச்சு மட்டும் வைக்க போறீங்களே அப்ப?
அது தெரியும்.
வரைக்கும் மாட்டேன் இல்லைன்னு ஒருத்தன் கவலைப்படுவா. பெனக்கு மேல அஞ்சுட்டு.
அதுதான் கை தலாட்டுவோமே வழக்கும் போல வழக்கணும் இல்லை.
அது கத்திரிக்கோள் படம் விட்டு கட்டு
சரி ஓகே, இதை நான் கட்டி போட்டு காட்டுறோமே. அம்மா வந்து ரெண்டுக்கு கட்டி முடியா போல வழக்கண்ணே.
ஆ பொழுது பொழுது.
ஆள் சிலோ தானே. அப்போ பொழுதும் படுது, வீடியோ எடிட் பண்ணணும்.
அப்ப இந்த வீடியோவை நாங்கள் இதோட முடிச்சு கொள்ளுவோம். இந்த வீடியோவின் கருத்து எப்படி என்று சொல்லி அம்மம்மாண்ட
நாளைக்கு அந்த இதில்
கட்டி போட்டு காட்டுறேன்.
திறமை எப்படி என்று சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கட்டி போட்டு காட்டுறேன்.
அம்மம்மா இந்த வீடியோ இது பரங்கடின கையோட நான் இன்னொரு வீடியோவில இதை காட்டுவேன்.
ம்
ஆ சரி, அப்போ நாங்கள் இதை கட்டி போட்டு பிறகு நாளைக்கு அந்த இது ஒரு அம்மா கேட்டவல்ல இந்த பால் ரொட்டி செஞ்ச சொல்லி
ம்
ம் அதோட நாளைக்கு இந்த பரன் கட்டினதையும் பார்ப்போம்.
அதில் நாளைக்கு பார்ப்போம் என்ன, அதையும் காட்டுறோம். நாங்கள் இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ஆ இதோட அள்ளி கொண்டே கொண்டு போ.
இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். ஃபஸ்ட் டைம் எங்களோட சேனலுக்கு வர்ற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.